ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஏடி முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பியூட்டிஃபுல் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த உருவமும் இல்லாமல் பிளைன் ஒர்க்கோட வருது. இதில் ஃபுல் ஒயிட் எப்போவுமே டிமாண்ட்றதுனால ஃபுல் ஒயிட்டோட ஸ்டாக் மட்டும் எப்போவுமே கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸோ இதில் ரெண்டு பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு red and white and multi colours எல்லாமே வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five fifty rupees plus shipping charge. இந்த செயினோட ரேட் மட்டுமே உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா வரும். செயின் வித் முகப்போட just five five zero plus shipping charge மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இல்லாமல் இந்த முகப்பு செயினில் நீங்கள் தாலி உருக்களுமே சேர்த்துக்கிற மாதிரியான வளையம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கலர் வேணுமோ எந்த கலர் இது அப்படியே ஃபுல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பியூட்டிஃபுல் டிசைன்ஸ் ஒர்க்ஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just rupees five five zero plus shipping. Twenty four இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். இருபத்தி நாலு இன்ச்சஸில் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வரக்கூடிய ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய அழகான முகப்பு செயின். இதுலேயுமே ரொம்ப ப்ரிட்டியான ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் மட்டும் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குங்க. இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் காட் ரவுண்ட் ஷேப்பில் லக்ஷ்மி அம்மன் உருவம் வர மாதிரி அண்ட் ரெண்டு பக்கம் வந்து பைப்பிங் ஒர்க் வச்சு கொடுத்து அண்ட் இதில் வந்து உங்களுக்கு பால்ஸ் ஒர்க்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு வந்துடும். செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு அரௌண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். Five eighty rupees plus shipping charge. ஐநூற்றி எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடி sorry five ninety nine rupees plus shipping charge. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். சூப்பரான டிசைன் ஒர்க் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees five double nine rupees plus shipping charge. சூப்பரான டிசைன்ஸ் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து ஒரு ஒரு செயினுக்கும் ஷிப்பிங் இண்டிவிஜுவலாக பே பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி இல்லைங்க. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்கள் ஒரே ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அப் டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரே ஷிப்மெண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மோர் தென் ஒன் கேஜி போச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் ஷிப்பிங் அடிஷ்னலாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து பே பண்ணிக்கலாம். சரி, ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் வரைக்கும். அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் முகப்பு செயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வச்ச டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது.
ஸோ இதுவுமே உங்களுக்கு ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே வருங்க. இந்த மாதிரி த்ரீ பால்ஸில் நம்ம வந்து செயின் வந்து பாக்ஸ் செயின் பார்த்துருப்போம். இந்த வாட்டி வந்து முறுக்கு செயின்லேயே உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. ஷார்ட்டில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்போம். ஐநூற்றம்பது ரூபா plus shipping charge, five five zero shipping charge மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பெருசு கிடையாது அண்ட் ரொம்ப மெல்லிசான சைஸும் கிடையாது. ஓரளவுக்கு மீடியம் சைஸில் உங்களுக்கு வந்துடும். ஐநூற்றம்பது plus shipping, five five zero courier charge மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு twenty four to twenty six inches கிட்ட வந்துடும். Five fifty rupees plus shipping. Three பால்ஸில் இந்த டாட் ஒர்க்ஸுமே கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. Five fifty rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம த்ரீ எயிட்டியில் ஒரு செயின் கொடுத்துருந்தோம். வி செயினில் முகப்பு செயின் ஃபுல் ஸ்டாக் இப்போ available. Just three eighty rupees plus shipping சார்ஜுங்க. So full stock இப்போ அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. த்ரீ எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரியான ஒரு லுக் ஃபினிஷிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Three eighty plus shipping V chain full stock availability. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு சூப்பர் டிசைன் பார்க்கலாம். அண்ட் நம்ம பார்க்குறது சூப்பரான ஒரு முகப்பு செயின். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஃபோமிங்கில் வருது. லைக் ஒன் கிராம் மாடலில் முகப்பு செயின் வருது. அக்கேஷ்னல் வேர் தான், அது நம்ம ரெகுலர் வேர் பண்ண முடியாது. அக்கேஷ்னல் வேர் தான் இது உங்களுக்கு. ஸோ இதில் வந்து லக்ஷ்மி அம்மன் உருவம் வருது. அண்ட் சைடில் வந்து உங்களுக்கு பால் ஒர்க்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ செயின்மே வந்து உங்களுக்கு வந்து இதில் ஃபார்மிங் செயினாகவே வருது. We type chain like சரடு பேட்டர்ன்லேயே வருது. பேக் சைட் ஒர்க் ஃபினிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதோட ரேட் வந்து உங்களுக்கு eight fifty rupees plus shipping charge மட்டும்தான். எட்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Sorry eight double nine plus shipping, eight ninety nine rupees plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees eight double nine plus shipping charge. சூப்பராக இருக்குது. ஸோ தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது பாருங்கள். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து போன வீடியோஸ்க்கான வின்னர் லிஸ்ட் எல்லாமே பார்க்கலாம் இப்போது. அண்ட் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டே அன்றைக்கி நம்ம மூணு பேர் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அது எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட் வீடியோ இந்த உமன்ஸ் டே அன்றைக்கி நம்ம கொடுத்த கிஃப்ட்டுக்கான வின்னர் வந்து பார்த்துடலாம். ஸோ அன்றைக்கி வந்து நம்ம மூணு பேர் செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். அந்த மூணு பேருமே இப்போ நம்ம செலக்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிடலாம். அண்ட் வந்து நான் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் வந்து அந்த பர்டிகுலராக அந்த ப்ராடக்ட்டோட கமெண்ட் தவிர வேறு ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக அதுக்கு வந்து கிவ் அவே கிஃப்ட் கொடுக்க முடியாது. இன்கேஸ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அது செலக்ட் ஆனாலும் அது வந்து அதை எடுத்துக்கிறது எடுக்க எடுத்துக்க எடுத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம சொல்லியிருக்கிறதே வந்து லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். ஸோ கண்டிப்பாக நெகட்டிவ் கமெண்ட்னா கண்டிப்பாக லைக் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால நான் அதை வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணிக்க மாட்டேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து என் பார்சல் வரல, ட்ராக்கிங் நம்பர் கொடுக்கல, இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கு டெஃபினட்டாக வந்து கிஃப்ட் வந்து கிடையாதுங்க. அது நான் கிளியராக சொல்லிடுறேன். ஏன்னா இதுக்குன்னு நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாமே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வின்னர் இந்து ஸ்ரீ பங்கர பங்கரப்ப கரி கரி ஒன் த்ரீ. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னருங்க. அடுத்த வின்னருமே செலக்ட் பண்ணிக்கலாம். மொத்தம் மூணு வின்னர். ஸோ அடுத்த வின்னர் செலக்ட் பண்ணலாம். செகண்ட் வின்னர் யாருன்னு பார்க்கலாம். செகண்ட் வின்னர் பார்த்தீங்கன்னா பாலு கோகிலா. கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்த வின்னருமே பார்க்கலாம். அடுத்த வின்னர் பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ அடுத்தவங்க பார்த்தீங்கன்னா மார்க்கா one one six four. congra congratulation. So மூணு பேருக்குமே ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். Congratulation to all the partic participants. So women's day அன்றைக்கி மூணு பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த மூணு பேருக்குமே நம்ம என்ன கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணுவோம் அந்த கிஃப்ட் கொடுத்துடலாம். ஸோ நம்ம இந்த வீடியோக்கான வின்னருமே இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். ஸோ வீடியோ நடத்துகிறேன். இந்த வீடியோ வந்து ஐம்பொன் காம்போ ஆஃபர். இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். ஸோ இதில் கமெண்ட் ஒன் சிக்ஸ்டி கிட்ட பிக்கப் ஆகிருக்குங்க. இந்த வீடியோக்கான வின்னர் ரன் பண்ணிடலாம். இந்த வீடியோக்கான winner Shankar Vidya two three zero eight. Congratulations, நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர் சிஸ்டர். அண்ட் இந்த ஐம்பொன் ஜும்கா இந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம் இப்போது. ஸோ இதில் எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து பிக் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். One thirty one twenty one comments pick pickup ஆயிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் குகன் அனன்யா. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட பார்க்கலாம். Thank you so much.